மொத்தம் பத்து பேர். ஜோதிமணி டீம் போட்ட திட்டம் சபாநாயகர் கண்டுபிடித்தது எப்படி? வெளியானது ஒற்றன் விஷயம். நேற்று மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா சொன்ன விஷயம் ஒட்டுமொத்த நாட்டையும் அதிர்ச்சி அடைய செய்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்தியா முழுவதும் காங்கிரஸ் எம்பிகளுக்கு எதிராக மக்களை கொந்தளிப்பு அடைய செய்திருக்கிறது. இந்த சூழலில் காங்கிரஸ் பெண் எம்பிகளின் திட்டம் கண்டுபிடிக்கப்பட்டது எப்படி என விஷயம் கசிய தொடங்கி இருக்கிறது. ஓம் பிர்லா நேற்று குறிப்பிட்டதாவது, கடந்த புதன்கிழமை பிரதமர் மோடியின் இருக்கையை சூழ்ந்து எதிர்க்கட்சி எம்பிகள் அநாகரிகமாக போராட்டம் நடத்தினர். குறிப்பாக பெண் எம்பிகள் பிரதமரின் இருக்கையை சூழ்ந்த காட்சியை ஒட்டுமொத்த நாடும் பார்த்து அதிர்ச்சியில் உறைந்தது. பிரதமர் மீது தாக்குதல் நடத்த அவர்கள் திட்டமிட்டிருந்தனர். அன்றைய தினம் பிரதமருக்கு என்ன வேண்டுமானாலும் நடந்திருக்கலாம். இது இந்திய நாடாளுமன்ற வரலாற்றில் கரும் புள்ளியாகும். அசம்பாவிதங்களை தவிர்க்கவே அவைக்கு வர வேண்டாம் என்று பிரதமர் நரேந்திர மோடியிடம் வேண்டுகோள் விடுத்தேன். இதை பிரதமரும் ஏற்றுக்கொண்டார். ஜனநாயகத்தில் கருத்து வேறுபாடுகள் இயல்பானது. ஆனால் எதிர்க்கட்சி எம்பிகள் அவையின் மாண்பை சீர்குலைக்கும் வகையில் நடந்து கொண்டனர். குறிப்பாக காங்கிரஸ் எம்பிகள் மிகவும் அநாகரிகமாக செயல்பட்டனர். அவர்களின் நடவடிக்கைகளை மிகவும் வன்மையாக கண்டிக்கிறேன். இவ்வாறு ஓம் பிர்லா தெரிவித்தார். இந்த சூழலில் தொடர்ந்து மோடிக்கு எதிராக காங்கிரஸ் கட்சியினர் போராட்டம் நடத்துவது மக்கள் மத்தியில் தாக்கத்தை உண்டாக்கவில்லை. மேலும் மோடி இந்திய பிரதமராக வலுவாக இருக்கக்கூடாது என வெளிநாட்டைச் சேர்ந்த அமைப்புகள் கைகோர்த்து செயல்படுகின்றனர். ஒவ்வொரு பாராளுமன்ற கூட்டத்தொடரின் போதும் ஏதாவது ஒரு பிரச்சனை வெளிநாடுகள் மூலம் கிளம்பி அதை காங்கிரஸ் கையில் எடுத்து வேலை செய்யும். காங்கிரஸ் தரப்போ இந்த முறை பிரதமரை நேரடியாக மாண்பை குறைக்க வழி செய்திருக்கிறது. குறிப்பாக பிரதமர் அவைக்கு வரும்போது அவரது சட்டையை பிடித்து இழுக்கவும், மேலும் தங்களது சேலையை அவிழ்த்து மோடி தங்களை அவமானப்படுத்திவிட்டார் என செய்தியை கொண்டு சேர்க்கவும் திட்டமிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக மோடிக்கு எதிராக இந்த விஷயத்தை சர்வதேச ஊடகங்கள் மூலம் கொண்டு சென்று மோடியால் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கூட பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுகிறது என நரேஷன் செட் செய்து இருக்க நினைத்து இருக்கிறார்கள். பாராளுமன்ற வளாகத்தில் வழக்கமாக பிரதமருக்கான பாதுகாப்பு அமைப்புகள் இல்லாமல் பொதுவாக இருப்பதால் நாடாளுமன்ற கூட்டத்தொடரை முடிவு செய்து இருக்கிறார்கள். இதில் முதலில் பத்து பெண் எம்பிகள் வரை கலந்து கொள்ள வேண்டும் என காங்கிரஸ் திட்டமிட்டிருந்த நிலையில் வட மாநிலத்தைச் சேர்ந்த குறிப்பிட்ட எம்பிகள் நேரடியாக பிரதமரை இவ்வாறு எங்களால் செய்ய முடியாது, அதோடு எங்களது அரசியல் எதிர்காலம் மட்டுமல்ல அனைத்தும் போய்விடும் என கூறி மறுத்து ஒதுக்கியிருக்கிறார்கள். அப்போது தமிழகத்தைச் சேர்ந்த இரண்டு எம்பிகள் ஜோதிமணி, சுதா இருவரும் நாங்கள் செல்கிறோம் என கூறிவிட்டு பிரதமரின் வருகைக்காக காத்திருந்ததாக கூறப்படுகிறது. இந்த திட்டங்கள் அனைத்தும் மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவிற்கு தெரிய வரவே அவர் உடனடியாக பிரதமரை தொடர்பு கொண்டு விஷயத்தை கூறி அவைக்கு வர வேண்டாம் என கூறியுள்ளார். ஜோதிமணி, சுதா இருவரும் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள். இங்கு மோடியை எதிர்த்தால் தங்களுக்கு சீட் மீண்டும் கிடைக்கும், வெற்றி நிச்சயம் கிடைக்கும் என கணக்கு போட்டு வேலை செய்திருக்கிறார்கள். ஆனால் இனி இவர்கள் இருவரும் என்ன நிலைக்கு செல்ல போகிறார்கள் பாருங்கள் என விஷயம் அறிந்தவர்கள் கூறுகின்றனர். உலகம் முழுவதும் முக்கிய தலைவர்கள் கூட நெருங்க முடியாத அளவு உளவு பின்னணியுடன் கூடிய பாதுகாப்பு அமைப்பை கொண்டவர் பிரதமர் மோடி. இவை அனைத்தையும் தாண்டி இந்திய மக்களின் உண்மையான மாண்பை பெற்ற தலைவர், இந்திய வரலாற்றில் மூன்றாவது முறை தொடர்ச்சியாக பாஜகவை ஆட்சிக்கட்டிலில் அமர்த்தியவர், உலகின் அதிக உறுப்பினர்களை கொண்ட கட்சியின் முகம் இப்படி இருக்கும் மோடியை அரசியல் ரீதியாக எதிர்க்காமல் நேரடியாக மானபங்கம் நடத்த நினைத்ததை எந்த இந்தியனும் ஏற்றுக்கொள்ள மாட்டான் எனவும், இனி காங்கிரஸ் வரலாற்றில் இல்லாத தோல்வியை சந்திக்கும் அதே நேரத்தில் ஜோதிமணி சுதா இருவரின் நிலை என்ன ஆகப் போகிறது என்பதுதான் இப்போது பலரின் கேள்வியாக இருக்கிறது.